எல்லாருக்கும் ஒரு அன்பான வணக்கம். இந்த காணொலியை பார்க்கக்கூடிய மதிப்பிற்குரிய வழக்கறிஞர் Angelin Priyanka B E M B A B L அன்பு சகோதரிக்கு என்னுடைய வணக்கம். நான் சேலத்திலிருந்து உங்களுடைய அண்ணன் சேலம் ஆர்ஜி குட்டி பிரகாஷ் பேசுகிறேன். நிறையா காணொலிகள் வந்து தம்பியுடைய தரவுகள்லேருந்து நான் பார்த்துருக்கேன். தொடர்ச்சியாக சமூகத்துக்காக நல்ல நல்ல விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு வரீங்க. எனக்கு பெருமகிழ்ச்சி. இன்றைக்கு பல்வேறு திரைத்துறை சார்ந்தவர்களும் இஸ்லாமிய அமைப்புகளும் இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருந்தாங்க. ஒரு சாதாரண எருமைப்பட்டியில ஒரு கிராமத்துல நூலகம் திறக்கிறாங்க, தம்பிக்கிட்ட புத்தகம் வேணும் அப்படின்னதுமே தம்பியை சார்ந்து குமரி விஜயன் தம்பியை சார்ந்து இருக்கக்கூடிய நண்பர்கள்ட்டெல்லாம் கேட்ட போதிலும் கூட உங்க படிச்ச புத்தகங்கள் கிட்டத்தட்ட எழுபதற்கும் மேற்பட்ட புத்தகங்களை நீங்க கொண்டு வந்திருக்கீங்க. ரொம்ப பெருமையா இருந்துச்சு, ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. உங்களுடைய பணி சிறக்கட்டும். உங்களுக்கு ஸிராதுல் முஸ்தகீம் அறிவு களஞ்சியத்தின் சார்பா காலையில வந்திருக்கீங்கன்னா பிரபலங்களோட எடுத்திருக்கலாம். இந்த காணொலியை உங்களால பார்க்க முடியும். இருந்தாலும் உங்களுடைய சேவைகள் தொடரட்டும், தொடர்ச்சியா பயணிப்போம். மிகப்பெரிய மேடையில கட்டாயம் தங்கையை நான் சந்திக்கிறேன். இன்றைக்கு உங்களுக்கு இந்த விருதுகள் வழங்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம நீங்க ஒரு வழக்கறிஞரா இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த அண்ணனின் சார்பா, சேலம் ஆர்ஜே குட்டி பிரகாசின் சார்பா மாமனிதன் நேரு அரிய புகைப்பட வரலாறு உங்களுக்கு இந்த பொக்கிஷத்தை கொடுக்குறேன். தமிழ்நாட்டில் இல்ல உலகத்தில் தேடினாலும் இந்த புத்தகங்கள் மிகப்பெரிய அறிஞர்கள்ட்டையும் மிகப்பெரிய பேச்சாளர்கள்ட்டையும் முக்கியமான மனிதர்கள்ட்ட மட்டும்தான் இந்த பொக்கிஷம் இருக்கும். அந்த பொக்கிஷங்கள் எனக்கு நிறையா இருக்கு. இந்த பொக்கிஷங்கள் உங்களிடம் இருக்க வேண்டும். காரணம் என்னன்னா, நீங்க வழக்கறிஞர் மட்டும் கிடையாது, இந்த சமூகத்திற்கு மாற்றத்தை அன்பால் ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாபெரும் புரட்சி பெண்மணியா வர தம்பிக்கிட்ட இந்த புத்தகத்தை கொடுத்து அனுப்புறேன். கொடுத்து கொண்டு போய் சேர்த்துருக்கப்பா.
கட்டாயம்.
நன்றி.